ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். அருள் திரு அம்மா அவர்களின் நல்லாசியாலும் மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தியின் பேரருளாலும் Sakthi Thiruppavai மார்கழி இருபத்தி ஆறாவது பாடல். ஓம் சக்தி. உதிக்கின்ற செங்கதிரு கொவ்வா முகத்தழகை, உச்சி திலகமெனும் செஞ்சாந்து பொட்டழகை, மதிக்கின்ற மாதுளையை வெல்லுகின்ற மெய்யழகை, முத்திருக்கும் செம்பவளப் பெட்டகமாய் பூத்திருக்கும் கதிகாட்டும் நன்முருவர் பூத்த கலத்தழகை, கரத்தே செந்தாமரை முட்டேந்தும் திறத்தழகை, விதிமாற்றி வினை மாற்றி நமை மாற்றும் கண்ணழகை, வியன்மருவூர் தாயழகை பாடேலோர் எம்பாவாய். ஓம் சக்தி. பாவையர்களுக்கெல்லாம் அன்னை ஆதிபராசக்தியுடைய பேரழகை சொல்லி, அது எப்படிப்பட்ட பேரழகு என்றால், விதிமாற்றி வினை மாற்றி நமை மாற்றும் கண்ணழகை உடைய பேரழகை உடையவர்கள், அப்படிப்பட்டவனுடைய பெருங்கருணையை பெற வேண்டும். பாவையர்களே விரைந்து எழுந்து வாருங்கள் என்று தோழி பாவையர்களை அழைக்கின்றாள். அன்னை ஆதிபராசக்தியினுடைய அந்த எழில் அழகு உதிக்கின்ற செங்கதிருக்கு ஒவ்வா முகத்தழகை, காலையிலே தோன்றுகின்ற கதிரனுடைய அந்த ஒளிக்கு ஒளியையும் மிஞ்சுகின்ற முகத்தழகை, அந்த முகத்திலே திலகம் செஞ்சாந்து பொட்டு மிக பேரழகு, அவருடைய பெருந்தெய்வத்தினுடைய மெய்யழகு மாதுளையை நிறத்தை ஒத்தது. முத்து செம்பவழம் என்ற ரத்தினங்கள்லாம் கலந்துருந்தா எப்படி ஜொலிக்குமோ அது போன்ற பூத்திருக்கின்ற கருணை தெய்வம், அழகான அந்த புன்சிரிப்பு, நன்முறுவல் மிகப்பெரிய அழகு. இப்படிப்பட்ட பேரழகை உடையவளை ஆயிரத்தி எட்டு மந்திரங்களோட சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். ஓம் மான்மத திலகம் வைத்தாய் போற்றிவோம். உச்சி திலகம் எனும் செஞ்சாந்து பொட்டழகை, மான்மத திலகம், மதிக்கின்ற மாதுளையை வெல்லு வெல்லுகின்ற மெய்யழகு, ஓம் மாதுள மேனியே கொண்டாய் போற்றிவோம். இப்படி அன்னை ஆதிபராசக்தியினுடைய திருவுருவ எழில் மிக சிறப்புடையதாக ஆயிரத்தெட்டு மந்திரங்களே சொல்லப்பட்டிருக்கிறது.
அன்னை ஆதிபராசக்தி தன்னை நாடி வந்த தொண்டர்கள் பக்தருடைய விதிகளையும் வினைகளையும் மாற்றி நம்மை மாற்றுகின்ற கண்ணழகை உடையவள். தன்னுடைய அருட்பார்வையினாலே விதியை மாற்றி வினையை மாற்றுகின்ற கருணை தெய்வம் என்பதை அந்த பாவையர்கள் இதில் பாவையர்களுக்கு அந்த தோழியர் சொல்லுகிறார். அன்னை ஆதிபராசக்தி பல்லாயிரக்கணக்கான சித்தாடல்களிலே பலருக்கு விதியை மாற்றி அவருடைய நோயை மாற்றி அவர்களுக்கு கருணை செய்த தெய்வம். அதிலே முக்கியமாக அன்னை ஆதிபராசக்திக்கு கிட்டத்தட்ட தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அம்மாவோடே இருந்து மிக தொண்டு செய்த முன்னாள் காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தினுடைய அந்த நிர்வாகக்குழு தலைவராக இருந்தவர் சக்தி திரு கொண்டாரெட்டியார் அவர்கள். அவர்கள் தன்னுடைய கட்டுரையிலே அம்மா தனக்கு நிகழ்த்திய அந்த சித்தாடலை விவரிக்கிறார்கள். அவருக்கு திடீரென்று உடல்நலக் குறைவாகிறது, வியர்வையெல்லாம் கொட்டுகிறது, மயக்கம் வருகிறது. உடனே நான்கு பேர் தூக்கி எடுத்து வந்து கட்டிலே போடுகிறார்கள். உடனே மருத்துவர் மருத்துவரை அழைத்து வந்து காட்டுகிறார்கள். எல்லாரும் துடிக்கிறாங்க, அவருக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு. டாக்டருக்கு க பார்த்துட்டு வந்து இங்கே முடியாது, இவரை நீங்கள் உடனே சென்னைக்கு எடுத்து போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே செங்கல்பட்டு மருத்துவமனைக்கு செஞ்சாங்க. அங்கேயும் முடியாதுன்னு சொன்ன உடனே அப்போல்லோ மருத்துவமனையில் அவரை அனுமதிக்கிறார்கள். ரொம்ப சீரியஸான ஐசியூவில் சேர்த்து கிட்டத்தட்ட அங்கே மூன்று நாள் இருந்து பல்வேறு டெஸ்ட்லாம் எடுத்துட்டு ஓரளவு உடல்நிலை சரியான உடனே மருத்துவர்கள்லாம் இரத்த குழாயில் அடைப்பு இருக்கிறது, அதனால் உங்களுக்கு பைபாஸ் சர்ஜரி செய்ய வேண்டும் என்று, இல்லை என்றால் உட உங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்று சொல்கிறார்கள். உடனே சக்தி திரு அந்த சக்தி அவர்கள், நான் அருள் திரு அம்மா அவர்களுக்கு பாத பூஜை செய்து அறுவை சிகிச்சை செய்து கொள்ளலாமா என்று அம்மாவிடம் அனுமதி கேட்டு நான் மீண்டும் வருகிறேன் என்று இவர் வந்துட்டார். வந்து அம்மாவுக்கு பாத பூஜை செய்து பணிந்து அழுது வேண்டுகிறார். அம்மா, எனக்கு இது மாதிரி உடல்நிலை ஆயிடுச்சு, நான் ஹாஸ்பிட்டல் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட சொல்லுகிறார். டாக்டர்லாம் என்ன சொன்னார்களோ அதையெல்லாம் அம்மா கிட்ட சொல்கிறாரு. அம்மா வந்து அவரை தலை உச்சி முதல் பாதம் கொண்டு தன்னுடைய அருட்பார்வையை செலுத்தி கண்ணழகு தன்னுடைய திருக்கண்களை தரு திருப்பார்வையை செலுத்தி பார்த்துவிட்டு, இனிமேல் நீ பைபாஸ் ஆப்ரேஷன் செய்து கொள்ள தேவையில்லை, அதற்கு பதிலாக நீ பைல்ஸ் ஆப்ரேஷன் செய்து கொள் என்று அம்மா உத்தரவு கொடுக்கிறார்கள். அம்மாவே சொல்லுகிறார்கள், நீங்கள் போய் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் கேட்டிங்கன்னா அந்த டாக்டர் சொல்லுவாங்க, நான் டாக்டரா அந்த மருவத்தூர் அடிகளார் டாக்டரான்னு கேட்பாங்க அப்படின்னு சிரித்து கொண்டே அம்மா சொல்லி அனுப்புகிறார்கள். சொல்லும்போது தன்னுடைய ரெட்டியார் அவருடைய கரத்தை நீட்டச் சொல்லி அதிலே சிறிய கீறல் தன்னுடைய திருக்கரங்களாலே போட்டு குங்குமத்தை வரவழைத்து, ஜாக்கிரதையாக போய் மருத்துவம் செய்து விட்டு வா, நீ பைல்ஸ் ஆப்ரேஷன் தான் செய்து கொள்ள வேண்டும், எனக்கு இனிமேல் உனக்கு நோய் கிடையாது, இருதயத்தில் எந்த நோயும் கிடையாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அம்மா சொல்லிட்டு சொல்கிறாங்க. பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணோடனே உனக்கு மாத்திரைங்களாம் நிறைய எழுதி கொடுப்பாங்க, அதெல்லாம் துட்டு கொடுத்து வாங்க, ஆனால் அந்த மாத்திரைலாம் சாப்பிடாத அப்படின்னு அம்மா சொல்லி அனுப்புகிறாங்க. மீண்டும் ரெட்டியார் அவர்கள் அப்போலோ மருத்துவ மருத்துவமனைக்கு போயிட்டு ஆன்ஜியோ செக் பண்ணுறாங்க. செக் பண்ண உடனே அன்று இதயத்தில் இருந்த பல்வேறு அடைப்புகள், இதய குழாயில் இருந்த அடைப்புகள் இன்றைக்கு அந்த அடைப்புகள்லாம் இல்லை. டாக்டர்களே வந்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க, இது என்ன இது அன்றைக்கி நம்ம பண்ணோம், இந்த ரெண்டு மூன்று நாட்களில் இந்த அடைப்புகள்லாம் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு டாக்டரே வியப்படைகிறார்கள். அடைப்பே இப்பொழுது இல்லை என்பதை பார்த்தோன்னா டாக்டருக்கு ரொம்ப ஆச்சரியமாக போய்விட்டது. உடனே கொண்டாரெட்டியார் டாக்டர்கிட்ட சொல்கிறாரு, எனக்கு வந்து இதயத்தில் நோயெல்லாம் அம்மா போய்க்கிடுச்சு, அதுக்கு பதில் என்னை வந்து பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணின்னு வர சொல்லியிருக்கு, எனக்கு பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணுங்க என்று அந்த இதய டாக்டர்கிட்ட சொல்கிறாரு. அவங்க டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் டாக்டரா அவர் டாக்டரா என்று அடுத்து அம்மாவை பார்த்து அவர்கள் கேட்டார்களாம். அதுக்கு ரெட்டியார் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் டாக்டர்கள் தான், ஆனால் டாக்டருக்கெல்லாம் டாக்டர் மருவத்தூர் தெய்வம் என்று சொல்லி நடந்தவர்களெல்லாம் சொல்லி, நான் மேல்மருவத்துக்கு சென்று அம்மாவை தரிசனம் பண்ணதால் அம்மா இந்த உத்தரவு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி அவங்களே வியப்படைகிறார்கள். சற்று நேரத்தில் பைல்ஸ் அந்த ஆப்ரேஷன் செய்ய டாக்டரை வரவழைச்சு இவருக்கு செக் பண்ணுறாங்க. மூன்று பெரிய பெரிய கட்டிகள் இருப்பதாக அவர் சொல்லிட்டு, எப்படி நீங்கள் தாங்கி இருக்குங்க அப்படின்னு அந்த டாக்டரே கேட்குறாரு. ஆனால் இவருக்கு அந்த பைல்ஸ் என்ற எந்த அறிகுறியும் இதுக்கு முன்னே கிடையவே கிடையாது. உடனே பைல்ஸ் ஆப்ரேஷனுக்கு ஏற்பாடு செய்து பைல்ஸ் ஆப்ரேஷன் செய்கிறாங்க. அதை செய்து முடித்துட்டு அவர்கள் மறுபடியும் மீண்டும் அன்னையை தரிசனம் பண்ணுறதுக்கு உடம்பு கொஞ்சம் குதிர்ந்த உடனே வராங்க. உடனே அம்மா அம்மாவை தரிசனம் பண்ணுவதற்காக அருட்கூடத்தில் இவர் செல்லுகிறார். அப்பொழுது அம்மா பார்த்து கேட்குறாங்க, என்ன நான் டாக்டரா அவர் அவர் டாக்டரான்னு கேட்டிருப்பாங்களே அப்படின்னு அம்மா சொல்லிவிட்டு, நாம் என்ன டாக்டருக்கா படிச்சிருக்கோமா என்ன, நமக்கு என்ன சார் தெரியும் என்று அம்மா விளையாட்டாக சிரித்தார்கள். இவ்வளோ பெரிய இதய நோயில் இருக்க மூன்று அடைப்புகளை அப்படியே கீழே எடுத்து வந்து மூல நோயாக மாற்றி அங்கே கட்டி ஏற்படுத்தி மிகப்பெரிய ஆப்ரேஷனை எளிய ஆப்ரேஷனாக மாற்றிய தெய்வம் அடுத்த அடிகளார் அவர்கள். அன்னை ஆதிபராசக்தி ஏன் இப்படி செய்தார்கள் என்றால், தன்னுடைய தொண்டன் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த ஆன்மீகத்திற்கு கடுமையாக தொண்டு செய்த தொண்டனை கைவிடாமல் அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணுன்றது தலையெழுத்து. ஆனால் அது இதயத்தில் இல்லாமல் வேறு ஒரு இடத்துல எளிமையான இடமாக மாற்றி, விதியை மாற்றி வினையை மாற்றி கருணை செய்த தெய்வம் அடுத்த அடிகளார் அவர்கள். டாக்டர் எழுதி கொடுத்த மாத்திரை மருந்துகளை ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு அம்மா சொன்னாங்க? மருந்து தான் சாப்பிட தேவையில்லை, ஏன் அது பணம் கொடுத்து வாங்கணும் இப்படின்ற கேள்விகள்லாம் நமக்கு கேட்க தோன்றும். பைபாஸ் ஆப்ரேஷன் தேவையில்லை, இனி உன் உடம்புக்கு ஒண்ணுமில்லை என்று கூறிய அம்மா ஏன் பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணிக்கொள்ள செய்தார்கள்? அப்போ நோய் குணமானது வந்து ஆப்ரேஷனாலேயோ மருந்தாலேயோ அல்ல, அன்னை ஆதிபராசக்தியுடைய அருட்பார்வையால. அதான் இங்க சொல்லியிருக்காங்க, அந்த அந்த நோயற்ற உடம்புக்கு மாத்திரை தேவையில்லைன்றதால தான் அம்மா அந்த மாத்திரையை வாங்கு, ஆனால் மாத்திரையை சாப்பிடாதுன்னு அம்மா சொன்னாங்க. எனவே நாம் அந்த மாத்திரையை வாங்கி அந்த பணத்தை செலவு செய்ய வேண்டியது நம்ம வினை நேரம். அதனால் அந்த வினை அப்படியெல்லாம் கழிக்கப்படுகிறது. எனவே அன்னை ஆதிபராசக்தி தன்னுடைய தொண்டனுக்கு நேர்ந்த மிகப்பெரிய நோயை மார்பிலே கத்தி வைக்க வேண்டியதை வேற ஒரு எளிமையான இடத்துல அந்த மூன்று அடைப்புகளை அப்படியே மூன்று கட்டிகளாக கீழே இறக்கி கருணை செய்த தெய்வம் அருட்திரு அடிகளார் அவர்கள். ஆகையினால்தான் அன்னை ஆதிபராசக்தியுடைய பெரும்புகழை சொல்லும் பொழுது விதி மாற்றி வினை மாற்றி நம்மை மாற்றும் கண்ணழகி. அடுத்த அடிகளாருடைய அருட்பார்வை வந்து அவர் மேல உச்சி முதல் பாதம் வரை அந்த அம்மாவுடைய பார்வை முழுசா விழுந்த உடனே அவருடைய இதய நோயெல்லாம் பறந்து போயிட்டது, அடைப்புகளெல்லாம் நீங்கி விட்டது. ஆனால் எப்படியாவது அவருக்கு ஆப்ரேஷன் செய்ய வேண்டும் என்ற அந்த விதி வேறு இடத்துல அதை மாற்றி, விதியை மாற்றி, வினை இதயத்தில் இருந்த வினையை இங்கே பயிர் மாற்றி கருணை செய்த தெய்வம் அடுத்த அடிகளார் அவர்கள்.
அன்னை ஆதிபராசக்தி சொல்லுகிறாள், மகனே, உன்னுடைய விதியை மாற்றி அமைக்கும் சக்தி எனக்கு உண்டு. ஆனால் பொதுவாக நான் விதி வழிப்படியே விட்டு விடுகிறேன். ஆனால் அவசியமாகும் பொழுது நீ என்னை சரணடைந்து விட்ட பிறகு உன்னுடைய விதியை மாற்றி உன் வினையை மாற்றி உன்னை காப்பாற்றுகிறேன் மகனே என்று சொல்லுகின்றாள். அப்படிப்பட்ட விதியை மாற்றி வினையை மாற்றுகின்ற கருணை தெய்வம் அடுத்த அடிகளார்கள். அப்படிப்பட்ட பேரழகான அந்த கண்களை அருட்பார்வையை உடையவர் அடுத்த அடிகளார் அவர்கள். அடுத்த அடிகளாருடைய பார்வை பட்டாலே அவருடைய எதிரே இருக்கக்கூடிய வினைகள்லாம் அழிந்துவிடும், அவர் நோய்கள்லாம் தீர்ந்துவிடும், அவர்களுடைய வாழ்விலே வளமும் நலமும் பெருகும், அவரை பிடித்த சனியெல்லாம் ஒழிஞ்சிடும், அவரை பிடித்த பில்லி சூனியம் ஏவல் வைப்பு போன்ற தீய சக்திகள்லாம் அழிஞ்சு அவர் நலம் பெறுவார். அப்படிப்பட்ட அந்த குருவினுடைய பார்வை, அடுத்தது அம்மா ஆதிபராசக்தியுடைய பார்வை, அந்த பார்வையை தான் இந்த பாடலிலே விதி மாற்றி வினை மாற்றி நம்மை மாற்றும் கண்ணழகை, முகத்தழகை, பொட்டழகை, மெய்யழகை, பூத்த ந பூத்த கலத்தழகை, கரத்தே செந்தாமரை முட்டேந்தும் திறத்தழகை. அந்த கரத்திலே வலது கரத்திலே தாமரை முட்டை ஏந்திருக்கின்ற ஒரு அழகே பேரழகு. அந்த தாமரை முட்டிலே அனைத்து சக்திகளையும் அடக்கி வைத்திருக்கின்ற தெய்வம் அடுத்த அடிகளார் அவர்கள். எனவே இப்படி தன்னுடைய கருணையினால தன்னுடைய இப்படி பேரழகாய் விளங்குகின்ற பெரும் தெய்வத்தை விதிமாற்றி வினைமாற்றி நம்மை மாற்றும் கண்ணழகை, கரத்தே செந்தாமரை முட்டேந்தும் திறத்தழகை, மதிக்கின்ற மாதுளை வெல்லுகின்ற மெய்யழகை, உச்சி திலகமெனும் செஞ்சாந்து பொட்டழகை, உதிக்கின்ற செவ்வை செங்கதிர்க்கு உவ்வா ஒவ்வா முகத்தழகை, இப்படிப்பட்ட கருணை தெய்வத்தினுடைய முகத்தை, அவருடைய திறத்தழகை, கண்ணழகை, விதிமாற்றி வினைமாற்றி நம்மை மாற்றுகின்ற கண்ணழகை நாம் பாடி புகழ வேண்டும். அந்த தாயினுடைய மலர்பாதங்களை தொழ வேண்டும். வாருங்கள் வாருங்கள் என்று தோழியானவள் பாவர்களையெல்லாம் அழைக்கின்றாள். ஓம் சக்தி.